உன் மேலே ஒரு கண்ணே நீதாயே மறு பொண்ணு.
அமுக்குங்க அமுக்குங்க அமுக்குங்க.
ஆ ஆ எதை முக்குன? எதுக்கு என்ன?
கை கால் குடைச்சல், தோள்பட்ட வலி, தசைப்பிடிப்பு, தசை வலி, முடக்குவாதம், இலக்கண்டை வாதம், தீக்காய தன்பு போன்றவர்களுக்கு சிறந்த முறையில் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. S Srinivasan B P T M A A K P கசகத்தி.
எம்மா எம்மா
ஊத வேணும் நாயனத்தை, ஓத வேணும் மந்திரத்தை, போட வேணும் சூச்சாரத்தை, கல்யாண கச்சேரி.
ஏய்,
ஊத வேணும் நாயனத்தை, ஓத வேணும் மந்திரத்தை, போட வேணும் சூச்சாரத்தை, கல்யாண கச்சேரி. நேரத்தால நல்லா இருந்துச்சு, நீ இல்லாட்டி நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கு.
நேரத்தால நல்லா இருந்துச்சு, நீ இல்லாட்டி நல்லா இருந்துச்சு. பரிமாறி
என்ன யார் என்று அறியாமல் தெரியாமல் போய்விட்டேன் போல் தெரிகிறது. ஐயோ, ஒரு பெண் மீது மோதிவிட்டேன். ஏங்க ஏங்க கோணை
ஐயோ என்னங்க விட்டுறாதீங்க. ஐயோ எப்படி வந்து மோதுறீங்க?
ஏங்க உட்காருங்க.
ஐயோ அம்மா ரொம்ப கால் வலிக்குதுங்க, ரொம்ப கால் வலிக்குதுங்க.
ஏங்க கால் வலிக்குதா? கால் வலிக்குதா? நான் முக்குறேங்க.
என்னங்க கையும் வலிக்குதுங்க.
நான் முக்குறேன்.
உன் மேலே ஒரு கண்ணே நீதாயே மறு பொண்ணு.
அமுக்குங்க அமுக்குங்க அமுக்குங்க.
ஆ ஆ நான் எதை முக்குனேன்?
காத்து வரக்கூடாது.
என்னை மன்னிச்சிடுங்க. ஏதோ தெரியாமல் அறியாமல் வந்து உங்க மீது மோதிவிட்டு என்னை மன்னிச்சிடுங்க.
மன்னிச்சுட்டு நான் வரேங்க.
நில்லுங்க. ஆமா, நீங்கள் யார்? எந்த நாட்டை சேர்ந்தவர்? உங்களுடைய பெயர் என்ன?
நான் இதே நாட்டை சேர்ந்தவன் ஏழ்மையான குடும்பத்தை பிறந்த பையன் பேர் மாலதிங்க.
ஆஹா, இதே நாட்டை சேர்ந்தவர் ஏழ்மைக்குடியில் பிறந்தவர் பெயரோ மாலதி.
மாலதி.
அழகான பெயர்.
ஐயா என்ன யாருன்னு கேட்டீங்களே, முதல்ல நீ யார்?
நான் யார் தெரியுமா?
யாருங்க?
இந்நாட்டு இளவரசன். என்னுடைய பெயரோ தனசேகர்.
இந்நாட்டு இளவரசரா? இளவரசரமா வாய்க்கு வந்த மாதிரி பேசிட்டு மன்னிச்சிடுங்க. நான் வரேங்க.
மன்னிச்சுட்டேன் மாலதி.
என்னங்க
நீல் அயல்நாடு சென்றிருக்கிறேன், எத்தனையோ பெண்களை சந்தித்திருக்கிறேன். இருந்த பொழுதிலும் அவர் மீது வராத காதல் உன்னை பார்த்தவுடனே வந்து விட்டது.
காதலா?
கட்டத்து முத்தம்
கோவிந்தா கோவிந்தா.
பட்டாமுச்சிடி நீ கொட்டாமுச்சிடி, கொட்டாங்குச்சிடி நீ கொட்டாங்குச்சிடி,
பட்டாம்பூச்சிடி
கொட்டாமுச்சிடி
பட்டாம்பூச்சிடி பல பல தொலைக்கிறிய பவள கண்ணாடி பக்கியமா வந்து நின்னு மாமா முன்னாடி அழகே அழகே உன்னை மனைவியாக்காமா கணவன் கையே பிடிக்கணும்.
கொட்டாங்குச்சிடி கண்ணாடி முன்னாடி.
நீ வதனி வதனி பாடுற பொண்ணா மெதுவா மெதுவா என் மனசுக்குள்ளவா பத்து பத்தாக்கி வாங்கி உண்டி.
ஏ பட்டாமுச்சிடி பட்டாமுச்சிடி கொட்டாங்குச்சிடி நீ கொட்டாங்குச்சிடி.
என்ன விடுங்க, என்ன விடுங்க, என்ன விடுங்க, என்ன விடுங்க.
சாமி ஐநூறு
எதுக்குடா என்ன? எதுக்கு என்ன?
கை கால் குடைச்சல், தோள்பட்ட வலி, தசைப்பிடிப்பு, தசை வலி, முடக்குவாதம், இலக்கண்டை வாதம், ஈக்கய தம்பு போன்றவர்களுக்கு சிறந்த முறையில் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. S Srinivasan B P T N A A K P கசர்கட்சி தரப்பு ஆகாஷ் கிளினிக் நம்பர் நூத்தி ஐந்து, நவீன் நாயகத்தெரு, ரங்கா ஹோட்டல் எதிரில், Polur road, Chetpet. Four zero four one eight one two five three one six eight.
ஏண்டா நீ அரிதாரி மங்கள நாடகம் சீக்கிரம் விரைந்து வரான்னு சொன்னார் வாத்தியார். நாலு மணிக்கு வந்தான் பாரு சேத்பட்டுக்கு, எட்டு மணி ஒன்பது மணிக்கு பஸ் ஏறான் பாரு சேத்பட்டுல.
என்னண்ணா போய்ச்சி போல என்ன தானே தான்டா.
டேய் ஆமா, எந்த நிலைக்கு இந்த நிலைக்கு அண்ணனை கொடுத்த அந்த என்ன வேற வார்த்தை.
கை கால் குடைச்சல், தோள்பட்ட வலி, வேற வாதத்துக்கு
என்ன புழுக்கலர் வச்சுங்க சார்,
ஏன் ப்ளூ கலர் இருக்குதா?
புழுக்கலர் இருக்குது.
அந்த எண்ணெய் என்னன்னு தெரியாது.
என்ன என்ன
ஒரு மனுஷனுக்கு தேவையான முதல் எண்ணெயே அந்த எண்ணெய் தான்.
முதல் என்ன முக்கியமான என்ன என்னடா சொல்ற?
ஆமா, ஆ நம்ம உடம்புல எந்த நோய் வச்சு தாங்க முடியலன்னு வச்சுக்கோ,
வலி வேதனை தவிக்கும் பொழுது துடிக்கும் பொழுது
அந்த எண்ணெய் ஊற்றிக்கின்னு கொளுத்தின்னு செத்து போடலாம்.
என்ன என்ன அந்த மண்ணை எங்க ஊத்தாதா போய் உங்க ஆயா திருமலை பத்து ரூபா போறியா?
அதான் மண்ணெண்ணெய். யாரு என்ன பிரச்சனை இருக்குதா?
அவனுக்கு தான் பிரச்சனை ஆகுதான்.
என்ன பிரச்சனை? ஆ என்னது
தொண்டை பேசலங்க.
தொண்டை பேசலையா?
ஆமா வலிக்குதுங்க, இதெல்லாம் வலிக்குது யார.
கைத்து தூக்கு மேல வலிக்குதா?
ஆமா.
இரு நான் பார்த்து சொல்லிடுறேன்.
ஏய் என்ன
கரெக்டாக தாங்க பார்த்துங்கிறான்.
ஏய், நீ எதிர பார்த்த?
பாக்க அவன் என்ன செய்யலாம் தெரியுமா?
ஏய், எதை நோக்குன?
வா நோக்கர் வாங்க.
அவன் எதை நோக்கிறான் போய் பாரு.
கரெக்டாக தானே பார்த்துங்கிறான்.
தாக்கிடுவேன்.
கமலு எனக்கு டோரி கண்ணு, கீழே பார்த்தா தான் மேலே பார்க்குற மாதிரி, மேலே பார்த்தா தான் கீழே பார்க்குற மாதிரி.
ஏ மேல பாக்குற மாதிரி கீழே பாக்குற மாதிரி அப்படியா?
அதுக்கு தான் கீழே இருந்து மேலே பார்த்துங்கிறேன்.
பாடுறடி பாடுறடி.
கமான் கமான் வா.
சொல்லுப்பா.
கைத்து தூக்கு.
தூக்கிட்டேன்.
மா தொண்டையில் கிச்சு கிச்சு இருக்கிறது.
எப்படிடா கரெக்டா சொல்ற?
ஐயா, கிச்சு கிச்சு இருக்குதா? எதனா மறந்துதா சொல்லுங்க ஐயா.
சக்தி மாத்திரை சாப்பிடுங்க. கிச்சு கிச்சு.
விக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சு கிச்ச போகுதுதான் விளம்பரம் இருக்குது. விக்ஸ் மாத்திரை
உனக்கு எதனா பிரச்சனைக்குதா?
அரை தூக்கத்திலே இந்த வண்ண போட்டு போட்டு என் கண் பார்வையே கெடுத்துட்டான்.
கண்ணு சரியா தெரியலையா?
தெரியலையே, எதுல வச்சுக்கிற?
ஆனா அதுக்கு மருந்து வச்சுக்கிறேன் நான்.
பையில பையில.
பயிர் இருக்குது.
வாழ்க வாழ்க வாழ்க்கை. மாலதி, இருந்தாலும்
உனக்கு எனக்கு சந்தோஷமா? இதோட உன் வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கவே கூடாது. உன் குடும்பத்தை பிரிக்கத்தானே இந்த தீர்மானம். டேய், முள்ளு முள்ளல இருக்கணும், வயிறுத்த வயிறுத்தால இருக்கணும். ஒரு குடும்பத்தை உருவாடி பிரிக்கணும். உன்னை வச்சு உன் குடும்பத்தை பிரிச்சு நடுத்தல நிக்க வைக்கல, என் பேரு மாலதி இல்லடா.
ஐயா உட்கார உட்காருங்க, முக்கியமான
அம்மாடி, என்னுடைய கணவர் என்னுடைய வயதிற்கு பெண் பார்க்க சென்றிருக்கிறார். எந்த நாட்டில் பரத்தியோ, எப்படி இருக்கின்றாலோ, அழகா இருக்கின்றாலோ, என்னாலும் உனக்கு ஏற்றவளோ என்னவென்று தெரியவில்லை. எப்பொழுது வருவார் என்றே தெரியவில்லை. உடனே அயற்சியாக இருக்கிறது, உறக்கமா வருகிறது. சற்று நேரம் உறங்க வேண்டும். மைத்துனா, நீங்களா என்ன காரியம் செய்து விட்டீர்கள்? உறங்கிக் கொண்டிருக்கின்ற நேரம் பார்த்து என்னுடைய முத்தாரத்தை ஏன் திருட வந்தா? எதற்காக திருட வந்தா? அடே திருடா, திருடா, திருடா!
அடி போல் நிறுத்துங்கள். ஏதோ அறியாமல் தெரியாமல் திருட வந்து விட்டு அதற்காக பட்டப்படி கொடுத்து என்னை பார்த்து திருடன் அழைத்து தவறின்றேன். என்னிடத்தில் மன்னிப்பு கேட்டு விடுங்கள்.
என்ன ஒரு ஆணவம், என்ன ஒரு ராகபாவம்! நான் யாரடா உனக்கு அண்ணி? உன்னிடத்துல மன்னிப்பு நான் கேட்க விடுவா? இத பாருடா, ஆயிரம் முறை சொல்றேன், நீ தான் திருட, நீ திருட, நீ.
அடக்கடை கிடக்கு.
என்னங்க வாருங்கள் அத்தா, வாருங்கள்.
அண்ணன் உண்மையை சொல்லுவாங்களா?
உனக்காக தான் காத்துக் கொண்டிருக்கிறேன். ஆமா, என்னுடைய மைத்துனருக்கு பெண் பார்க்க சென்றாயே, பெண் கிடைத்து விட்டாளா?
அண்ணன் கிட்ட சொல்லுவாங்களா உண்மை? என்ன கேள்வி?
எந்த நாட்டு இளவரசி? எப்படி இருக்கின்றா? அழகா இருக்கின்றாளா? நம்ம அரண்மனைக்கு ஏற்றவனா?
குணவதி, அதெல்லாம் பிறகு உரைக்கிறேன்.
என்னங்க
ஏன் முகமெல்லாம் வாடுகிறது?
கண்காணி தூசி விழுந்து விட்டதுங்க.
ஊசி விழுந்து விட்டதா? எடுக்க வேண்டியதானே?
ஆமா, நான் எடுத்துட்டேங்க, நான் எடுத்துட்டேங்க, நான் எடுத்துட்டேங்க.
எடுத்துட்டியா? ஆமா, என்ன ஆ தம்பி, நீ எப்படா வந்த?
ஆ அண்ணா, ஏன் நான் இப்பதான் வந்தேன்.
அப்படியா?
ஆமா, எனக்கு சத்தியமா ஒண்ணுமே தெரியாதுன்னா நான் இப்பதானே வந்தேன்.
இங்க என்னதான் நடக்குது? எதுவும் தெரியாது. குணவதி, என்ன இது ஒரே கூச்சல? என்னதான் நடக்குது இங்க?
என்னங்க உண்மையை உரைக்க வேண்டும் என்று என் உள்ளமாகப்பட்டது துடியா துடிக்கிறது. ஆனா நான் உண்மையை உரைத்தா இந்த குடும்பம் என்ன ஆகும் என்று தெரியாம திகைத்து நிற்கிறேங்க.
குணவதி, என்னாச்சு?
ஆமாங்க, உன்னுடைய தம்பி யாருங்க? நான் தொட்டு தூக்கி வளர்த்த பிள்ளைங்க.
ஆமா,
நான் பிள்ளை இல்லாத பாவிங்க. ஆனா பட்டணைகளை உறங்கிக் கொண்டிருக்கின்ற நேரம் பார்த்து என் முத்தாத்த திருட வந்த திருட நாடுங்க.
என்னது?
திருடங்க திருடங்க.
என் தம்பியா திருட? எவ்வளவு ஆள உனக்கு தகுமா இது?
முறையாகுமா?
நாடி வந்த பறவை
ஆ ஓ
செய்தடி அம்மா.
ஆ ஆ
என்னங்க
ஆ ஆ ஆ ஆ
அம்மா,
தம்பியா திருட சொல்லாமலே.
ஆ ஆ ஆ.
நானும் உந்தன் உறவை நாடி வந்த பறவை தேடி வந்த வேளை வேடம் செய்த லீலை, தேடி வந்த வேளை வேடம் செய்த லீலை, சிறகுகள் உடைந்ததம்மா, குருதியில் நனைந்ததம்மா.
ஜதம்மா.
எவ்வளவு திமிரு இருந்தா என் தம்பி போயிட்டு திருடன் சொல்லிருப்ப. சொல்லாம திருடனே, என் தம்பியா திருட?
என்னங்க அவனை நம்பாதீங்க, அவன் நல்லவங்க.
யா ஏய் நல்லபடி,
நம்ம குடும்பத்தை கெடுக்க வந்த கோடாரி பாம்புங்க.
ஏய் எதை பார்த்தாத, ஏய் ஓடி தெரியும், ஓடி என் முகத்தில் இருக்காத போடி.
போக போக அவன் யாரு என்கிற உண்மை தெரியும்.
என் தம்பி போய் தம்பி டேய் டேய் டேய்
ஆயிரம் ரூபாய்க்கு நடுறேன்னா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நடிச்சுக்கிறோம் பாட்டுன்னு.
அண்ணா,
தம்பி, என்னதான் நடந்தது?
அண்ணி என்ன பார்த்து திருடன் சொல்றாங்களா, அதுக்காக அழறண்ணா. என் கண்ணு முன்னால அண்ணியை போட்டு அடியாடியே அடிக்கிறீங்களா? நான் மனசு கேட்காம தானே அழுவுறேன்.
அடிக்காம உன்னை போய் என் தம்பி போய் திருடன் சொல்ல மாட்டாவா?
அண்ணா, நல்ல உண்மை அனைத்தையும் கூறுகிறேன்.
எப்படி சொல்லலாமா? சொல்லு.
நாட்டு நகர்வலம் சென்று நகர்வலம் முடித்துவிட்டு அரவணை கூடி வந்து அன்னை உருகி கூர்ந்தார்கள். கனவு கண்டார்களோ என்னவென்றே தெரியவில்லை அண்ணா. திருடனை எழுந்து திருடன் திருடன் உரைத்தார்கள். அரண்மனைக்குள் திருடன் வந்து விட்டானா? எங்கே இருக்கிறான் திருடன் கேட்டு என் கருத்தை போச்சு நீதாண்டா திருடன் சொல்லிட்டு அடியாடியே அண்ணியை அடிச்சுட்டாங்க.
நீ கேட்டிருப்ப. ஏய், உன்னை அடித்தான?
கேட்டு அம்மா தான் சொல்லுவாங்க, இந்த அம்மா கூட சொல்லுவோம்.
உன்னை அடித்தான், அவனை அடித்தான், அடிக்கலாமா?
அவர் மச்சான் சொல்றாங்க.
தப்பு தானே அது?
ஆனா ஒரு வார்த்தை எதிர்த்து பேசலாம்.
நீ பேச மாட்ட, நீ பேச மாட்ட.
ஏன் தெரியுமா? அண்ணி யாருக்கு சமம்? ஈண்டெடுத்த தாய்க்கு சமம்.
ஆமாண்டா,
அண்ணி அடித்தலன, பெற்றெடுத்த தாய் அடித்தலன, ரெண்டுமே ஒண்ணுதானே. நான் மேல பொத்துக்கும் பாரு.
நீ கம்முனே இருப்ப நீ.
நான் ஆ ஆமா அண்ணா, எதுவுமே பேச மாட்டேன்.
அந்த மாதிரி தம்பி நீ. ஆமா, எதையும் பேச மாட்ட. ஆமா. ம் டேய், ஆமா, என்னடா வயித்து பசிக்குதா?
பசிக்குதுண்ணா. ஆ சாப்பிட்டு அங்கே வந்து மாதிரி மழை வந்துச்சுன்னு உள்ள வர பசி எடுத்துக்கிச்சு.
இப்பதானே சாப்பிட்ட. ஆ, பசி எடுத்துச்சா? நீ வாடா சாப்பிடலாம்.
சுந்தரி நீதானே, திருலோகத்து மாந்தானே. சுப்பன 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 சுந்தரி.
சப்பன சுந்தரி நீதான். சப்பன சப்பன.
சாவடி
இப்போதானே கல்யாணம் ஆயிடுச்சு. அது அதுக்குள்ள தலை தண்ணி ஊத்தாண்டுக்கிற அடி அடி பாய் வீடுக்காரனால என்ன வருது?
ஏய், எங்கடா போற?
அம்மா மூணு நாள் அஞ்சு நாளாம்மா
சீ, வாய் மூடு. போடா. என்ன இது? முத்தாரத்தோட வருவேன்னு சொல்லிட்டு போனவரு முத்தார எனக்காக கேட்டு போறா இல்ல கொண்டு வருவேனா? வருவாரா வர மாட்டாரா? அத்தா
ஏடிஎம்ல ஒரு ஆயிரம் ரூபாய் தூட்டாங்களா?
அது ஸ்டேட் பேங்க் ஏடிஎம் நான் கார்டு விட்டு
போல எவனும் ஏடிஎம்ல காசு சொல்ல முடியும்.
என்னங்க எடுக்கணுங்க, எடுங்க, நான் பார்க்கணும்.
என்னன்னு சொல்ற?
நிஜமா எடுங்க, நான் பார்க்கணும்.
உண்மையாவா சொல்ற?
ரொம்ப நாளா பார்க்கணும் ஆசைங்க.
ஐயோ, நீ எப்ப சொல்லுவ சொல்லுவ எதிர்பார்த்திருக்கிற. நீ கேட்டு
ஏய், முத்தார் தேட்ட பொருள் பண்ணுவாங்க. என்னங்க முத்தார் எங்க கேட்டது?
மூ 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 மூ
என்னப்பா மூத்திரம் வருதா என்ன? அப்படி போ பெரிய இருக்குல்ல.
மாலதி, முத்தரத்தை கலவரம் என்று சென்ற அரவணைக்கு என் அன்னை உறங்கி கூர்ந்தார்கள்.
என்னங்க? நல்ல நேரம்
இதுதான் தகுந்த நேரம் என்று முத்தாரத்தை கலவரக்கூடிய நேரத்தில் எங்க அண்ணி கண் வச்சு பார்த்தாங்க.
நேரத்துல பட்டி முண்டை இன்னும் கொஞ்சம் தூக்க கூடாதாவா?
என்னை பார்த்து திருடு உரைத்தார்கள்.
என்ன ஆணுவா அவளுக்கு?
கோபம் பிறந்தது. சாட்டை கொண்டு வேட்டாடினேன்.
சாவடிக்கிறது தானே முதலுக்கு மோசம் வச்சு போனீங்க.
அந்த நேரத்தில் எங்க அண்ணன் வந்துட்டாரு.
என்ன நடந்தது
எங்க அண்ணன் அண்ணன் உண்மையை நான் சொல்லிடுவாங்களோ, அண்ணன் மேல கோபப்பட நினைச்சேன்.
நினைச்சேன்.
நான் நினைச்ச மாதிரி அண்ணி உண்மையை சொன்னாங்க.
சொன்னாங்க.
ஆனா எங்க நான் என்ன இருக்கிறது? ஏன் உடன்பிற தம்பி பார்த்த அண்ணன் திருடர் சொல்ல சொல்லிட்டு அடியோட நினைச்சாரு. பார்த்த மாதிரி எவ்வளவு பாசம்
பாசம் இல்லைங்க, அத்தனையும் வேஷம்.
பாசம் கிடையாது, வேசமா எழுதி சொல்றேன்.
ஆமாங்க. ஐயோ, என் புருஷனுக்கு உலகமே என்னன்னு தெரியாம வளர்த்துட்டு இருக்கிறாங்களே, நான் எப்படி சொல்லி புரி வைப்பேன்?
என்னங்க அவங்க அவங்க நடிக்கிற நாடகமே உனக்கு புரியலையா? பாவி மனுஷா. என்னங்க முத்தத்தை திருடுனது யாரு?
நானு எங்க அண்ணிய ஏமா இருக்கக்கூடிய பாசம்
ஒன்னு அடிச்சது யாரு? ஏன் உன்னை திருப்பி அடிக்கல? இல்ல உன்னை அடிச்சா நாட்டுல பங்கு கேட்பணும், உன்னை அடிக்கல.
அப்படியா? இந்த உலகத்திலே உயர்ந்த சொத்து என் தம்பிதான மதுரை மலைக்கோட்டை கட்டி வச்சிருக்காருங்க அண்ணன். கேவலம் நாட்டுக்காகவும் அரவண சொத்துக்காக என் மீது போலின வச்சிருக்காரு சொல்ற.
போலியான அன்புன்னு நான் நிரூபிக்கிறேங்க. அண்ணன் தான் உலகம், அண்ணி தான் தெய்வம் நினைச்சுக்கிறேன். உனக்கு பாசத்தை காட்டி நாய்க்கு எலும்பு துண்டு போடுற மாதிரி வச்சிருக்காங்க. என்னங்க அயல்நாடு சென்னீங்களே, பட்டப்படி முடிச்சுட்டு தாயகம் வந்தீங்களே, கணக்கு வழக்கு ஏதாச்சும் காட்டிருப்பாங்களா?
இதுவரை அவரும் காட்டது கிடையாது.
இனிமே பார்க்க போறதே இல்ல. விடாதீங்க, நேரம் அண்ணனை சந்திங்க, நாட்டை ரெண்டா பிரிங்க. உனக்கு உரிய சொத்து உன் பேருக்கு உயில எழுதிடுவாங்க.
வாடி போங்க.
பொண்டாட்டி நாங்கிற வா வா வா. டேய் முட்டாளே, நீ போய் நாட்டு கேட்கணும். நாடு நகரம் எழுந்து உங்க அண்ணனை உங்க அண்ணியும் நடுத்தல நிக்கணும். அதை நானும் எங்க அண்ணனை பார்க்கணும். இதாண்ட அந்த மாலதி காசை. டே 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 டே, சிறுத்தி யாரும் கொஞ்ச முடியாது, இந்த மாலதி யாருமே மிஞ்ச முடியாது. வரட்டா?
நீ எங்கே என் அன்பே?
பாய்.
மீண்டும் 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 நீதான் இங்கே வேண்டும்.
நீ எங்கே என் அன்பே, நீ இன்றி நான் இல்லை. மீண்டும் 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 நீதான் இங்கு வேண்டும். உந்தன் அன்பு இல்லாமல் எந்த ஜீவன் வாழாது.
நீ எங்கே என் அன்பே?
ஆண்டவா, என்னங்க அரண்மனை கிளி தனகில நடப்பது நடக்குமா நடக்குமா? படிக்கிற மெத்த வெடி வெயிலில் உள்ள சுகாரணமே குழு குழு அழகில கொண்டு கொண்டு கருக்கது குடிசைகள் விரும்புமா? சிலு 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 வெடி அங்கிருக்கு காத்து இங்கே அடிக்குமா? பதுங்கி போடும் வீடு வடிகிற பள்ளம் மேடு பரப்பு ஏழு கடலோடு கடந்து போவே பாரு. அதிசயம் புது சுகம் தேடி வந்தேன்.
நீ எங்கே என் அன்பே?
என்ன எழுதி ஆண்டவா? அதிசயம் கற்பனைகள் மிதக்குது, கண்டதை ரசிக்குது. இது என்ன? முட்டுக்கால எனக்கு ஊருக்குள்ள வேர்க்குது, எனக்கு ஒன்றும் புரியல. முத்து மணி ஜொலிக்குது, ரத்தினங்கள் மினுக்குது, மனசு கவிதை பாட காணும் கனியை போல அலைகள் நூறு போட்டாலும் அடங்கிடாமல் ஓடும். உந்தன் அன்பு இல்லாமல் எந்த ஜீவன் வாழ
நீ எங்கே என் அன்பே?
அம்மா, என்னத்தால் செய்கையால் யாருக்கு எந்த ஒரு தீங்கு செய்யாத இந்த பாவிக்கு கொடுக்க வேண்டும். தொட்டு தாலி கட்டிய கணவரை என்னை புரிந்து கொள்ளாமல் சாட்டை கொண்டு வேட்டையாடி என் முகத்தை வெடிக்க வேண்டாம் என்று எடுத்து உரைத்து விட்டாரே. அவரை பிரிந்து நான் எப்படி வாழ்வது இறைவா?
குணவதி, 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 ஏய், ஏன் என்னாச்சு?
பேசாதீங்க,
ஏன் கோவமா?
கோபம் இருக்காதா?
இருக்குத்தானே தெரியும். குணவதி, ஏன் தெரியுமா உன்னை அடிச்ச? என்னுடைய தாய் தந்தை இறந்த பிறகு தாய்க்கு தாயாக, தந்தைக்கு தந்தையாக என் தம்பி நாம் இருவத்தானே வளர்த்து வந்தோம்.
ஆமாங்க.
அப்படி வளர்த்து விட்டு இப்பொழுது வந்து அவன் மீது பழி சுமத்தி அடித்து சித்திரவதை செய்தால் அவன் மனமாறி ஏதாவது செய்து கொண்டால் நாம் இருவரும் இருப்பதே அவனுக்காகத்தானே.
என்னங்க இத பாருங்க, அவனுக்கு ஏதாவது ஒன்று என்றால் நான் உயிரையே விட்டு விடுவேங்க.
என்ன பாத்தியா பாத்தியா
நான் உயிர் வாழ்வதே அவனுக்காக தானங்க.
அவ்வளவு பாசம் வச்சிருக்க நீ.
ஆமா, பிள்ளை பிள்ளை இல்லாத குறைய தீர்க்க வந்தவங்க தனசேகர்.
அதனால்தான் அவன் அடிக்காம உன்னை அடிச்ச.
அவன் நான் தொட்டு தூக்கி வளர்த்த பிள்ளைங்க. என்னங்க
அதனால்தான் அவன் அடிக்கல உன்னை அடிச்ச. இது உனக்கு புரியாதா?
என்னை மன்னித்து விடுங்கள் அப்பா. உங்களை புரிந்து கொள்ளாமல் நான் தவறாக நினைத்து விட்டேன்.
இருந்தாலும் வந்து அவனுடைய போக்கே வர வர சரியில்லை.
என்னங்க?
எங்கதான் போறா என்னதான் செய்யறா ஒண்ணுமே தெரிஞ்சுக்க முடியல.
ஆமாங்க. ஏங்க எங்கதான் போறா, எங்கதான் வர வராங்க வராங்க.
ஆமா ஆமா.
அண்ணா,
என்ன ஆசீர்வாதம் பண்ணுவான்.
தம்பி வாங்கடா, எழுந்துடா எழுந்துடா.
அவன் காலில் வேறான், காலை வார போறான்னு.
ஏய், என் தம்பி யார் எப்பேற்பட்ட எனக்கு தானே தெரியும்.
அண்ணா நீங்கள் நிற்கலாமா?
மகாராணி அதானே பாருடா, தம்பினா இப்படிதானே இருக்கணும்.
நீங்கள் என்றால் என் பாதம் விளைக்கிறது. அமருங்கள் அண்ணா, அமருங்கள்.
எனக்கு தம்பி உடன் பிறந்த பாசம்.
அண்ணா, ஏன் மனதில் ஒரு சந்தேகம் வந்திருக்கிறதா?
என்ன தம்பி?
சந்தேகம்.
இத்தனை காலமாக வராத சந்தேகம் உனக்கு வந்து விட்டது. ஏடாது?
அண்ணா, நாம் தந்தைக்கு எத்தனை பிள்ளைகள் பிறந்தோம்?
நாம் இருவர் தான்.
நாம் இருவர்தானே.
ஆமா.
அப்படி கூடாது. இந்த நாட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு உரிமை இருக்கிறதோ அதே அளவிற்கு எனக்கு உரிமை இருக்கிறதா இல்லையா அண்ணா?
என்னடா கேக்குற? இந்த நாட்டிலே பாதி பாகம் உனக்கு உண்டு.
உண்டல்லவா?
ஆமா.
அதனால இந்த நாட்டுல சரி பாதி என் சொத்தை எனக்கு பகிர்ந்து கொடுங்க.
என்னங்க என்னங்க என்னங்க,
தம்பி, ஏடாச்சு உனக்கு?
அவன் மாறிட்டாங்க, அவன் மாறிட்டான்.
ஏய், என்ன மனமாறி போச்சா? அடப்பாவி, மனமாறி இப்படி பேசுறானே. இத்தனை காலமாக இந்த நாட்டை சீரும் சிறப்போடு நான் ஆட்சி செய்து வருகிறேன். ஏதாவது குறை உண்டா? பாகம் வேணுமா? பாகம் என்னடா உனக்கு?
டேய் தனசேகர், உனக்கு என்னடா ஆச்சு? ஏன்டா இப்படி எல்லாம் நடந்துக்கிற? நாடாள பிறந்த உன் அண்ணன் இருக்கின்ற பொழுது இந்த நாட்டை இரண்டா பிரிக்க வேண்டும் என்று உரைப்பது முறைதானடா. டேய், இந்த அண்ணனுடைய வார்த்தையை கேளுடா. நான் அண்ணிடா.
நான் உணர்த்து பேசவில்லை. ஏன் உடல் அனர்த்து பேசுகிறேன்? அண்ணா, நீங்கள் ஆயிரம் முறை எடுத்து உரைத்தாலும் சரி, என் சொத்தை எனக்கு பகிர்ந்து கொடுங்க.
தம்பி, பாகம் வேணுமா? ஓ, புரிந்து கொண்டேன். இவனுக்கு நாட்டாசை பிடித்து விட்டது, அதனால் தான் பாகம் வைக்கிறான். சரி, நீ கேட்ட பிரகாரம் நாட்டை பிரிக்கவே மாட்டேன். யார் ஆண்டாலும் சரி ஒருவராகத்தான் ஆள வேண்டும். இத்தனை காலமாக நான் ஆண்டு வந்து இனிமேல் இந்த நாட்டிற்கு மன்னனாக நீயே இருடா.
என்னங்க
ஆனால் நாட்டை பிரிக்கவே கூடாது.
என்னங்க வேண்டாங்க, அவன் சின்ன பையங்க, அவனுக்கு நாட்டை பத்தி என்னங்க தெரியும்?
அவனுக்கு ஆசை வந்துருச்சு. எதையும் சொல்லாத. இந்நாட்டு மாமன்னன் தனசேகர், இந்நாட்டு மாமன்னன் தனசேகர், இந்நாட்டு மாமன்னன் தனசேகர், இந்நாட்டு மாமன்னன் தனசேகர்.
பொம்பளை பேசி ஆம்பளை கண்டா எங்க அடங்குறாங்க?
தம்பி, முடிச்சுட்டு அழகு பார்த்து விட்டேன். இனிமேல் இந்த நாட்டு மாமன்னன் யார் என்றால் என் தம்பி தனசேகர். நம்முடைய நாட்டு மக்களுக்கு குறைவராமல் ஆட்சி செய்து வந்தால் அதுவே போதும் தம்பி. இனிமேல் எனக்கு என்ன வேலை இருக்கு? நான் வருகிறேன்.
வாங்க போவோம்.
டேய் குணசேகர,
செத்தாண்டா சேகரு.
என்னங்க யாரும் இல்ல, பிரம்மையா இருக்கும்.
யாரையும் பேர சொல்றாங்களே?
வாங்க போவோம்.
சரிவா.
டேய் குணசேகர,
யார் அது?
என்னங்க உன் தம்பிங்க, தம்பி.
என் தம்பியா?
ஆமா,
தம்பி, உனக்கு நான் அண்ணன்டா.
ஏய், நான் நாட்டு மன்னனா நானு?
டேய் அண்ணனா நானே.
ஏய், யாருக்கு யார் அண்ணன், யாருக்கு யாருடா தம்பி?
அடா பாவி.
அஞ்சு வயசு வரைக்கும் தான் அண்ணன் தம்பி, பத்து வயசு வரைக்கும் பங்காளி. இந்த முதல் நீ எனக்கு பகையாளி.
டேய் டேய் யாரு?
பிச்சைக்கார நாய. நாடு நகரம் அனைத்து நீதி எடுத்து ஒப்படைத்து விட்டாய்.
என்னாச்சு உனக்கு?
உன்னிடத்தில் நல்லா இருக்கு, நீ அணுகுண்டிருக்கிறாய். ஆடை அவர்கள் அனைத்து யாருக்கு சொந்தம்?
அடா பாவி,
அனைத்து எனக்கு சொந்தம். கொடுத்துட்டு வர பகை.
முடியாதுடா முடியாதுடா.
தடுப்பது நிறுத்து,
டேய்
போது போது நிறுத்து.
தம்பி, சோதனை தானா எனக்கு, இது வேதனை தானா?
சோதனை தானா எனக்கு, வேதனை தானா?
சோதனை தானா எனக்கு, வேதனை தானா?
சோதனை தானா எனக்கு, வேதனை தானா?
இரவும் பகலும் நினைத்து நினைத்து,
இரவும் பகலும் நினைந்து நினைந்து
இரவும் பகலும் நினைத்து நினைத்து வருந்துகின்றேனே, நான் வருந்துகின்றேனே.
சோதனை தானா?
என்னாச்சு உனக்கு? இதற்கான இத்தனை காலமாக உன்னை சீரும் சொப்போடு வளர்த்து வந்தேன். அட வளர்த்த கையை குளத்துல கைவோ நீ எனக்கு தம்பி.
கொஞ்சமாவது பொண்டாட்டி சொல்றது ஆம்பளை கேட்கணும். கேட்டா தானே என் வார்த்தைய.
சைலண்ட் சைலண்ட்.
இத பாருடா. ஏய், இந்த மழையான காலத்துல எங்களை ஏன்டா இப்படி சித்திரவதை செய்யற? நான் யாருடா? நான் உனக்கு அண்ணிடா.
ஏய், நன்னி கிடையாதுடியா. என் அரமனை சொத்தெல்லாம் துண்ணு துண்ணு வளர்ந்த பண்ணி பண்ணி பண்ணி
அண்ணி என்பவன் தாய்க்கு சமண்டா, நான் உன்னை வளர்த்த தாயிடா.
நீ தாய் கிடையாது. ஏன் அரமனையை காவல் காத்து வந்த நாய் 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 கை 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 கை.
கணவன மறந்த
இந்த மன்னர் ஒழுகி ஒழுகி போன யார் அவன்?
கலைந்து போனதம்மா.
யாருடா?
சோதனை தீரவில்லை, யாரும் இல்லை,
சோதனை
தீரவில்லை.
சொல்லி அழையாரும் முன்ன பின்ன அழுததில்லை. சொல்லி தர சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.